السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்பார்ந்த மாணவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய பாடமான மூன்று அடிப்படைகள் அந்த புத்தகத்தினுடைய தொடர்ச்சியில் இருக்கிறோம். சென்ற வகுப்பில் வந்து நம்ம சில இபாதாவினுடைய விஷயங்களை பார்த்தோம். அந்த இபாதா வந்து எப்போ இணையாகின்றது, எப்போ ஷிர்காக மாறுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதுக்குள்ள ஆதாரங்களை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பார்த்தோம், குரான்ல இருந்து பார்த்தோம். அது எப்படி அந்த குரான்ல இருந்து அது இபாதா என்று கருதப்படுகின்றது என்ற விஷயத்தையும் பார்த்தோம். ஸோ அதில் வந்து அந்த தொடர்ச்சியில் வந்து துஆ, ஹவுஃபு, ரஜா, அதாவது துஆ கேட்டல், பயப்படுதல், அல்லாஹ்விடத்தில் நாட்டம் வைத்தல், அல்லாஹ்விடத்தில் தவக்குல் வைத்தல், அதே போல் ஒரு விஷயத்தை ஆசைப்படுதல், ஆசையோடு செய்தல், அர் ரஹ்பா, பயங்கரமான பயம் அதான் ரஹ்பா, ஹுஷூ சமர்ப்பணம் செய்தல், இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். அந்த தொடர்ச்சியில வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக ஹஷியா. இது ஒரு வகையான பயம். அதாவது பயமே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஹவுஃப் வந்து பயம், அப்புறம் ரஹ்பா வந்து பயங்கரமான பயம். இப்போ ஹஷ்யா இது வந்து எப்படிப்பட்ட பயம் அப்படின்னு சொன்னா கல்வி நிறைந்த பயம், அதாவது அறிந்த பயம். இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பயம். அதாவது இது வந்து அல்லாஹுக்கு மட்டும்தான் அது வந்து கண்டிப்பா இருக்க முடியும். அந்த ஹவுஃப் இருக்கு பார்த்தீங்கன்னா, முன்னாடி படிச்சோம்ல ஹவுஃபு, அது கூட நம்ம வந்து விலங்குகளை இயல்பான பயங்கள்ல அது வரும் கேட்டகரியில். அதனால தான் சொன்னோம், நம்ம சொல்லும் பொழுது எந்த விஷயத்திற்கு அல்லாஹுக்கு மட்டும் பயப்படுமோ பயப்பட வேண்டுமோ அது அல்லாஹுக்கு மட்டும் பயப்படணும். இயல்பான விஷயங்கள் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஹஷ்யா இருக்கு பாருங்களேன், ஹஷ்யா நல்லா கவனிங்க, ஹஷ்யா இருக்கு பாருங்களேன், இது வந்து அறிந்து பயப்படுதல். இது வந்து எப்படி பயப்படுதல்? அறிந்து பயப்படுதல். அதாவது அல்லாஹுடைய வல்லமையை பற்றி அறிந்து பயப்படுதல். அல்லாஹ் வந்து மிகப்பெரியவன், அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை ஆக்கிரமம் செய்யக்கூடியவன், அனைத்து விஷயம் அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, நம்ம தவறு செஞ்சா நம்ம மீது அவன் வந்து கோபம் கொள்ள, இப்படி அவனை அறிந்து அவனுடைய வல்லமை மகிமையை அறிந்து பயப்படுதல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஹஷியா. ஸோ வித்தியாசம் வந்து என்ன, ஹவுஃப் வந்து சாதாரணமாக பயப்படுதல், ரஹபாங்கிறது வந்து மிக கடுமையான ஒரு பயம், ஹஷியாங்கிறது வந்து கல்வி நிறைந்த பயம். ஸோ இந்த வித்தியாசம் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். ஸோ அல்லாஹ் வந்து இதை பற்றி சொல்லும் பொழுது இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, நிச்சயமாக அல்லாஹ்விடத்துல யார் பயப்படுவா? உலமாக்கள் பயப்படுவாங்களாம். ஏன் உலமாக்கள்? யக்ஷல்லா, அந்த வார்த்தை பாருங்க, யக்ஷல்லா. அது வந்து என்ன, ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னு சொன்னா, அந்த உலமாக்கள் வந்து அல்லாஹ் அறிஞ்சு பயப்படுவாங்க.
புரியுதா உங்களுக்கு? அல்லாஹ்வை பற்றி தெரியாமல் பயப்படுறது வந்து எல்லாரும் பயப்படலாம். ஆனால் அல்லாஹை பற்றி அறிந்து பயப்படுதல் அறிந்தவர்கள் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்க முடியும். ஸோ அல்லாஹ் சொல்ற ஃபலா தக்ஷௌஹும் வக்ஷௌனி, இரண்டாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பதாவது வசனம், அதாவது பக்ராவுடைய சூரா பக்ரால ஃபலா தக்ஷௌஹும், அவரை நீங்கள் பயப்படாதீங்க, என்ன நீங்க பயப்படுங்க அப்படின்னு சொல்றான். ஃபலா தக்ஷௌஹும் வக்ஷௌனி. அப்போ அல்லாஹ் நம்ம அறிந்து பயப்படுவது ஒரு இபாதா. விளங்குதா உங்களுக்கு? அடுத்து வ தலீலுல் இனாபா. இனாபாங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அல்லாஹ்விடத்துல திரும்பி செல்லுதல். எப்படி திரும்பி செல்லுதல் அப்படின்னு சொன்னா, வழி தவறி போன அந்த மனிதர் வந்து தௌபா செய்து திரும்பி செல்லுதல், அதுக்கு பிறகு தான் இனாபா. தௌபா செய்து அல்லாஹ்விடத்துல திரும்பி செல்லுதல், அல்லாஹ்வுடைய பாதையில திரும்பி செல்லுதல், அது ஒரு இபாதா. வ அனீபு இலா ரப்பிக்கும். ஏன் அது ஒரு இபாதா? அல்லாஹ் வ அனீபு, நீங்க திரும்பி வாருங்க என்னிடத்துல அப்படின்னு சொல்றான். என்னிடத்துல திரும்பி வாருங்கள், வாருங்கள்னா நீங்க வழி தவறி போயிட்டீங்கன்னா என்னிடத்துல திரும்பி வாருங்கள். ஸோ இனாபாங்கிறது வந்து அல்லாஹ்விடத்தில் திரும்பி செல்லுதல். வ அனீபு இலா ரப்பிக்கும், முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி நான்காவது வசனத்துல வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமூல, உங்களுடைய இறைவனிடத்துல நீங்க திரும்பி செல்லுங்கள், அவனிடத்துல நீங்க இஸ்லாத்தை கொண்டு செல்லுங்கள், அதாவது அடிபணியுங்கள், சமர்ப்பணம் செய்யுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள வசனத்துல, அதாவது இந்த இதே அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதாவது ஐம்பத்தி மூணாவது வசனம், இது ஐம்பத்தி நாலாவது வசனம், ஐம்பத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னு சொன்னா, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு, என்னுடைய அடியார்களே, தீங்கு விளைவித்த வரம்பு மீறின என்னுடைய அடியார்களே, ஃபலா தக்னது மின் ரஹ்மத்தில்ல, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நீங்க நிராசை அடையாதீங்க. இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஅ, அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். அதுக்கப்புறம் தான் இந்த வசனம் வருது, வ அனீபு இலா ரப்பிக்கும், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் திரும்பி செல்லுங்கள். இப்போ அல்லாஹ்விடத்துல நம்ம தவ தவறை உணர்ந்து அதை அறிந்து மறுபடியும் அதை அல்லாஹ்விடத்தில் செய்ய மாட்டேன் என்று உணர்ந்து திரும்பி சொல்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் இனாபா. அது அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் இருக்கணும், வேறு யாரிடத்துல இருக்கக்கூடாது. ஏன் இது இபாதா? ஏன்னா இது கட்டளையிடப்படுகின்றது. அதே போல தான் அதுக்கு முன்னாடி ஹியா வந்து அல்லாஹ் பயப்படாதீங்கன்னா அவங்கள பயப்படாதீங்க, என்ன பயப்படுங்கன்னு சொல்றான். எந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் கட்டளை எடுக்கிறானோ அது என்னது? இபாதா. விளங்குதா? ஸோ ஹஷியா பார்த்தோம், இனாபா பார்த்தோம். அதுக்கப்புறம் பாருங்க இஸ்திஆனா. இஸ்தியா இஸ்திஆனாங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல உதவி தேடுது. இஸ்திஆனா, இந்த வார்த்தைலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா அழகான வார்த்தைகள், அரபி வார்த்தைகள். இஸ்திஆனா, அல்லாஹ்விடத்துல உதவி தேடுதல், அது ஒரு இபாதா. இது நம்ம தெரிஞ்ச ஒரு அடிக்கடி ஓதக்கூடிய வசனம், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், சூரத்துல் ஃபாத்திஹா ஐந்தாவது வசனம். உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவியும் தேடுகிறோம்.
இப்போ இந்த ஸ்தைன்ங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படிப்பட்ட ஒரு உதவி தேடுதல் அப்படின்னு சொன்னா, எப்பவுமே உதவி தேட, அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் வாழ முடியாதுல்ல. இப்போ நம்ம இப்போ மூச்சு விடுறோம், இல்லை நம்ம சாப்பிட்றோம், இப்போ நம்ம நல்லபடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு தானே. ஸோ அல்லாஹுடைய உதவி இஸ்தியானாங்கிறது வந்து எந்நேரமும் இருக்க வேண்டிய ஒரு இஸ்தியானா, ஒரு உதவி. இது கஷ்டம் வந்தாதான் கேட்கக்கூடிய உதவி கிடையாது. அல்லாஹ் உன்னுடைய உதவி, உன்னுடைய உதவி எனக்கு எப்பவுமே இருக்கணும், உன்னுடைய தயவு எனக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது பேர் தான் இஸ்தியானா. ஸோ பொதுவாக இது வந்து ஒரு ஜென்ரலான விஷயம். அடுத்து வருது பாருங்க. ஸோ இதே இதை பத்தி ஹதீஸ்மே வருது. வைதஸ்தாந்த ஃபஸ்ட் டைம் பில்லா, நீங்கள் உதவி தேடணும்னு நினைச்சீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உதவி தேடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நீங்க உதவி தேடக்கூடிய ஒரு மனிதர், அதாவது நஊது பில்லா ஒரு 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 நபர் அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ். அல்லாஹ்விடத்துல ஃபர்ஸ்ட் நீங்க யார்ட்ட கையேந்தணும்? அல்லாஹ்விடத்துல கையேந்தணும், மனிதர்களுக்கு செல்வதற்கு முன்னாடி. ஏன் இதுலயும் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இப்போ மனிதர்களிடத்துல உதவி தேடினா தவறா? இப்போ மனிதரிடத்துல உதவி தேடினா அது தவறா அப்படின்னா அங்க ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? இப்போ அந்த மனிதர் உயிரோடு இருக்கணும், அந்த மனிதர் வந்து அந்த உதவியை செய்யக்கூடியதற்கு தகுதியானவராக இருக்கணும், அதற்கு அவருக்கு எல்லா விதமான சக்தியும் இருக்க வேண்டும். அப்படின்னா கேட்கலாம். அப்படின்னா என்ன பண்ணலாம்? கேட்கலாம். ஆனா எந்த உதவி அல்லாஹ் மட்டும் செய்ய முடியும், அல்லாஹ் மட்டும்தான் அந்த உதவியை செய்ய முடியும். இந்த உலகத்துல யாராலையும் அந்த உதவி அந்த உதவியை செய்ய முடியாது. எப்படிப்பட்ட உதவி? பாவங்களை மன்னிக்கக்கூடிய உதவி, அல்லது வந்து அவனை நேர்வழிப்படுத்தக்கூடிய உதவி, அல்லது அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கக்கூடிய வழியை காட்டக்கூடிய, இப்படி நிறைய உதவிகள் இருக்கு பாத்தீங்களா. இது அல்லாஹ் மட்டும் தான் செய்ய முடியும். ஸோ அப்படிப்பட்ட உதவிகளை அல்லாஹ் அல்லாத இடத்துல போய் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அது என்னவாயிரும்? அது ஷிர்காயிரும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இஸ்தியானாங்கிறது வந்து ஒரு இபாதா. ஸோ அதற்கு எல்லைகள் இருக்கு, பவுண்டரிஸ் இருக்கு. இப்படி பண்ணீங்கன்னா இந்த எல்லைக்கு மீறி போயிட்டீங்கன்னா ஷிர்காயிரும். அந்த எல்லையோடு இருந்தீங்கன்னா ஓகே. புரியுதா இஸ்தியானா? அடுத்து பாருங்க, வதலீலு இஸ்திஆதா, இஸ்திஆதா தால் இஸ்திஆதா. இஸ்திஆதனா அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடுதல். நம்ம அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அந்த வார்த்தையில வந்ததுதான். விரட்டப்படி விரட்டப்பட்ட ஷைத்தானிடத்திலிருந்து நான் அல்லாஹ்விடத்துல பாதுகாவல் தேடுகிறேன். இஸ்திஆதா. நம்ம குல் அஊது பிரப்பில் ஃபலக், நபியே நீங்கள் கூறுவீராக, காலை பொழுது இறைவனிடத்திலிருந்து, அதாவது காலை பொழுது இறைவன் இருக்கானா அவனிடத்திலிருந்து நான் பா அவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். ரப்பில் ஃபலக் குல் அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுடைய இறைவன் இறைவனிடத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன், இடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். அப்போ பாதுகாவல் தேடுகிறது வந்து அல்லாஹ்ட்ட மட்டும் தான் இருக்கணும். பாதுகாவல் தேடுவது என்னது? அல்லாஹ்ட்ட மட்டும் தான் இருக்கணும். இஸ்திஆதா.
சரி, உலக விஷயத்துல நமக்கு ஒரு ஆபத்து இருக்கு. ஆனா ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து உங்களை பாதுகாக்கக்கூடியவராக இருக்கிறார். அது அவருக்கு சக்தி இருக்கு, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, அவருக்கு பவர் இருக்கு. சரியா? இப்போ அவர்கிட்ட போய் எனக்கு எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாமா அப்படிங்கிறது வந்து எப்படி எப்படி பார்க்கப்படுது அப்படின்னு சொன்னா, அது ஒரு மக்ரூவான விஷயம். அதாவது ஹராம் கிடையாது, மக்ரூவான விஷயம். சரியா? அப்போ ஒரு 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 இக்கட்டான சூழலில் பண்ணிதான் ஆகணும்னா ஓகே. ஆனா எந்த அளவுக்கு நம்ம அல்லாஹ் இடத்துல மட்டும் அந்த பாதுகாவலை நம்ம வைக்கிறோமா அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நம்ம கேட்காமலேயே, மற்ற இடத்துல நம்ம பாதுகாவல் தேடாமலேயே அந்த பாதுகாப்பை நமக்கு தருவான். இஸ்திஆதாங்கிறது வந்து அதான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அல்லாஹ் இடத்துல பாதுகாவல் தேடுவது என்பது ஒரு இபாதா. யா அல்லாஹ் எனக்கு பாதுகாவல் கொடு, எனக்கு பாவத்திலிருந்து பாதுகாப்பு கொடு, எனக்கு வந்து இந்த மாதிரியான அல்லாஹ் மட்டும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ்ட்ட மட்டும் தான் கேட்கணும். சரியா? அதே போல மற்ற விஷயங்களையும் நம்ம கேட்பது வந்து தவிர்க்க வேண்டும். இஸ்திஆதா பொறுத்தவரையில உதவிங்கிறது வந்து அது வேற விஷயம். ஆனா இஸ்திஆதா பொறுத்தவரையில மற்றவர்களிடத்தில் நம்ம கேட்பதை வந்து பாதுகாவல் கேட்பதை வந்து நம்ம தடுத்து கொள்ள தவிர்க்க வேண்டும். சரியா? ஓகே. வதலீலுல் இஸ்திகாச. அடுத்து பாருங்க, இஸ்திஆனா ஃபர்ஸ்ட் படிச்சோம், இஸ்திஆத ரெண்டாவது படிச்சோம், இப்போ இஸ்திகாச அது நம்ம இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்முடைய டைம் லிமிட் எக்ஸீட் ஆயிருச்சு இன்ஷா அல்லாஹ். சரி, அது அடுத்த வகுப்புல நம்ம வந்து பார்க்க போறது இஸ்திஆதா. ஸோ இந்த வகுப்புல என்ன பார்த்தோம்? ஹஷியா பார்த்தோம், இனாபா பார்த்தோம், இஸ்திஆனா பார்த்தோம், அப்புறம் இஸ்திஆதா பார்த்தோம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதிக்கிட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.